இந்த காலத்தில் ஏறி வர விலைவாசியில் நம்ம சொந்தங்கள் நிறைய பேர் வீடு கட்டம் கூட காசு சேர்த்திருப்பீங்க. ஆனால் அந்த வீட்டை எங்களுக்கு பிடிச்ச மாதிரியான Location இல் கட்டுறதுக்கு இடம் வாங்க காசு சேர்த்தவே முடியலப்பான்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அப்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கம்மியான இடத்துலயே எப்படி ஒரு வசதியான வீட்டை பிளான் பண்ணணும்னு தான் பார்க்கணும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடு Coimbatore ல மெயினான Location இல் மெயினான ஏரியாவில் மெயின் ரோட்டுக்கு பக்கமாகவே எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி சூஸ் பண்ணி ஹை சீலிங் ஸ்ட்ரக்சரில் லிவிங் ஏரியா கொடுத்து ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்கிற வீடுகளை விட அட்டகாசமான டிசைனில் வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் பேட்டர்னில் எக்ஸ்டி ஒர்க் செஞ்சு 2.9 சென்ட்டுங்கிற இடத்துலயே 4 சென்ட் 5 சென்ட் இடங்களில் கட்டுற வீடுகளை விட பயங்கர வசதியாக பிளான் பண்ணி டியூப்ளெக்ஸ் மாடல் 3 BHK வீடாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோல நம்ம இந்த அழகான வீட்டை எங்க கட்டியிருக்காங்க, எப்படி கட்டியிருக்காங்க, என்ன விலைக்கு கொடுக்குறாங்கன்னு சுத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது நம்ம வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற இடத்துல மொத்தம் 2 வீடு ஒரே மாதிரியான பிளானிங்லையும் ஒரே மாதிரியான டிசைன்லையும் கட்டி சேலுக்காக ரெடியா இருக்கு. ரெண்டு வீட்டையுமே கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்ல கிழக்கு பார்த்த மாதிரியான மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. வீட்டை 25 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாகவும் உள்ள 2.9 சென்ட் இடத்துல டியூப்ளெக்ஸ் மாடல்ல 1850 ஸ்கொயர் ஃபீட்ல ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷன்ல ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிகல் பேட்டர்ன்ல அட்டகாசமான ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கை ரெடி பண்ணி ஃப்ரண்ட் சைடில் பர்குலா ஸ்டைலில் ஒரு அழகான ஃப்ரண்ட் பால்கனியோட ஃப்ரண்ட் எலிவேஷனை சூப்பர்பா பிளான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல இந்த அழகான டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஹெவியான மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் இங்கே நம்ம பார்க்கறது 11க்கு 18ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட வசதியான பார்க்கிங் ஏரியா. இந்த பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ளோரிங்க்கு செக்குடு பேட்டர்ன்ல ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணி சீலிங்ல நிறைய ஸ்பாட் லைட்ஸை பொருத்திருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் இங்கே நம்ம பார்க்குற மாதிரியே வீட்டை சுற்றியும் நிறைய செட்பேக் ஏரியா இருக்கு. இந்த செட்பேக் ஏரியால இந்த வீட்டோட ட்ரிங்கிங் வாட்டருக்கான பைப் லைனையும் கார் வாஷ் பண்றதுக்கான பைப் லைனையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பார்க்கிங் ஏரியாலேயே ஜனமொழியில இந்த வீட்டோட போர்வெல்லையும் வாட்டர் சப்ளையும் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய பார்க் இருக்கிறனால இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் மட்டும் இல்லாமல் வீட்டோட பேக் சைடு வழியாவும் இந்த வீட்டுக்கு தேவையான நிறைய வெளிச்சமும் காற்றோட்டமும் கிடைக்குங்க. வீட்டோட ரைட் சைடில் இங்கே நம்ம பார்க்கறது வீட்டோட அவுட் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அவுட் சைட் டாய்லெட் பாத்ரூம். இதோட அளவு 4க்கு 4. இதை இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது பிரெஞ்ச் டோர் டைப்ல வீட்டோட எக்ஸ்டீரியர் ஒர்க்குக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான டிசைன்ல அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட மெயின் டோர். மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர்ல வர நலவு கதவு ரெண்டுத்தையுமே தேக்கு மரத்தில் ரெடி பண்ணியிருக்காங்க.
மெயின் டோர் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆனதும் இங்கே 17க்கு 20ங்கிற அளவில் பெரிய லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. இந்த லிவிங் ஹாலை 20 அடிக்கு ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்து சீலிங்கில் ஜிப்சம் போர்டை உபயோகப்படுத்தி அங்கே ஸ்ட்ரிப் லைட் ஸ்பாட் லைட்டோட கிராண்டான ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. அது போக வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற 2 பெட்ரூம்ஸ்லேருந்து என்ட்ரன்ஸில் யார் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ஃப்ளோரிங்க்கு லைட் சாண்டில் கலரில் 2x4 high gloss look vitrified tiles use பண்ணியிருக்காங்க. ஹாலோட சவுத்தன் சைட் வாலில் ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ண டைல்ஸ் ஒர்க் ஏற்ற மாதிரி டிவி யூனிட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே செட்டாப் பாக்ஸில் வச்சுக்கிற மாதிரி பேஸ் கேபினெட் கொடுத்துருக்காங்க.
இந்த டிவி யூனிட்டுக்கு பேக் சைடில் ஸ்டார்கேஸ்க்கு கீழே இருக்கிற யூட்டிலிட்டி ஸ்பேஸில் UPS inverter and storage things எல்லாம் வச்சுக்கிற மாதிரி பெரிய ஸ்டோரேஜ் யூனிட் செஞ்சுருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட வெளிச்சத்துக்கு ஹைரூஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்து பிளான் பண்ணது மட்டும் இல்லாமல் இங்கே நார்த்தன் சைட் வாலில் ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் யூபிவிசி விண்டோவை ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது ஹாலோட ஒன் சைட் கார்னரில் நார்த் ஃபேசிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய பூஜா ரூம். டபுள் சைட் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி உட்டன் டோர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த பூஜா ரூமோட அளவு 4க்கு 5. ஈஸ்ட் ஃபேசிங்கில் கிரானைட்டில் 2 ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் கிராஸ் பண்ணி இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட கிச்சன் கம் டைனிங் ஏரியா. இதோட மொத்த அளவு 10.5க்கு 16. வாஸ்துப்படி இந்த வீட்டோட கிச்சனை அக்னி மூலையில் பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப்பை எல் ஷேப்பில் அமைச்சு கொடுத்து அங்கே கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட்டும் கவுண்டர் டாப் கீழே ஃபுல்லாமே oil flow tray, plates and vessels எல்லாம் வச்சுக்கிற மாதிரி மாடல் கிச்சன் ரெடி பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப்போட லெஃப்ட் சைட் கார்னரில் சிங்கை எஸ்எஸ்டியில் பொருத்தி கவுண்டர் டாப்லேருந்து சீலிங் வரைக்குமே மேட் ஃபினிஷிங் லுக்கில் செராமிக் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சவுத்தன் சைட் வால்லையும் கிராசரிஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி சின்னதாக வால் யூனிட்டும் லிண்டல் லெவலில் எல் ஷேப்பில் ஆர்சிசி லேப்டாப் ஃபுல்லாமே லேப் கபோர்டு ஒர்க்கும் செஞ்சிருக்காங்க. கிச்சனோட பேக் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய டைனிங் ஏரியாவோட ஒன் சைட் கார்னரில் செராமிக் ஹேண்ட் வாஷ் மிஷின் மாட்டியிருக்காங்க. அது போக டைனிங் ஏரியாவோட ஒன் சைட் வால்லையும் ஸ்டோரேஜ் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி கபோர்டு யூனிட்டும் செஞ்சிருக்காங்க. இது வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமோட டோர் ஸ்ட்ராங்கான உட்டன் டோரை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் வாஸ்துப்படி வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர் கன்னிமூலையில் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட மொத்த அளவு 11க்கு 16. பெட்ரூமோட சவுத்தன் சைடில் light sandal with dark brown colour காம்பினேஷனில் லிண்டல் லெவலில் ஆர்சிசி லேப்டாப் எல்லாமே லேப் கபோர்ட், நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்து வால்டூப் கபோர்ட், விண்டோக்கு பக்கத்தில் ரிலாக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி குஷன் ஷீட் அரேஞ்ச்மெண்ட்டோட நல்ல இன்டீரியர் ஒர்க் செஞ்சிருக்காங்க. அது போக வென்டிலேஷனுக்கு 2 யூபிவிசி விண்டோ இந்த பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது இந்த பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம். இந்த அட்டாச்டு பாத்ரூமோட அளவு 4.5க்கு 6.5. இந்த பாத்ரூமுக்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸும் பிராண்டட் ஐட்டம்ஸில் மாட்டி வச்சிருக்காங்க. அது போக இந்த பாத்ரூமுக்கான டோரையும் ஸ்ட்ராங்கான ஃபைபர் டோர் கொடுத்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்டார்கேஸ். ஸ்டெப்ஸுக்கு ஃபுல்லாமே கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட்டும் சைடு ஹேண்டில்ஸை எஸ்எஸ்டியில் மாட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆனதும் இங்கே பால்கனி போகிறக்கும் 2 பெட்ரூம்ஸுக்கு போகிறக்கும் சின்னதாக ஒரு பேசேஜ் கொடுத்து ஹைரூஃப் ஸ்ட்ரக்சரோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டை உபயோகப்படுத்தி அங்கே ஸ்ட்ரிப் லைட்டும் ஸ்பாட் லைட்டும் கொடுத்து இந்த வீட்டையே வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அமைஞ்சிருக்கக்கூடிய செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். இதோட அளவு 10க்கு 16. இந்த பெட்ரூம்லையும் வென்டிலேஷனுக்காக 2 யூபிவிசி விண்டோ கொடுத்து பெட்ரூமோட ஒன் சைட் வாலில் நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி வால்ரூப் கபோர்ட், லிண்டல் லெவலில் ஆர்சிசி லேப்டாப் எல்லாமே லேப் கபோர்ட், விண்டோக்கு பக்கத்தில் இருக்கிற வாலில் மிரர் கொடுத்து ட்ரெஸ்ஸிங் யூனிட் செட்டப்போட இன்டீரியர் ஒர்க் செஞ்சுருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம். இதோட அளவு 5.5க்கு 5.5. பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் வாலுக்கு கிளாஸ் லுக்கில் செராமிக் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கக்கூடிய தேர்ட் கிட்ஸ் பெட்ரூம். இதோட அளவு 10க்கு 10. இந்த பெட்ரூம்லேயும் வால்ரூஃப் கபோர்ட், எந்த லெவலில் ஆர்சிசி லேப் எல்லாமே லேப் கபோர்ட், வென்டிலேஷனுக்காக ஒரு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. இது தேர்ட் பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம். இதோட அளவு 4.5க்கு 5.5. இந்த பாத்ரூம்லேயும் பாத்ரூமுக்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸும் பிராண்டட் ஐட்டம்ஸில் மாட்டி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பேசேஜோட ஒன் சைட் வாலில் பால்கனிக்கு போகிறதுக்கான ஸ்ட்ராங்கான உட்டன் டோர் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி வெளியே என்ட்ரானதும் இங்கே கார்னரில் வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவோட ஃப்ளோரிங் ஃபுல்லாமே செக்டு பேட்டர்ன் டிசைனில் ஆன்டிஸ்கிட் டைல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் பேரப்பட்டு வாலில் 10 mm டஃபன் கிளாஸ் கொடுத்து எலிவேஷனில் தெரிகிற மாதிரி பால்கனி ஏரியாவில் பர்குலர் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து கிராண்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது பால்கனி ஏரியாவிலிருந்து வீட்டோட டெரஸுக்கு போகிறக்காக கொடுத்துருக்க ஸ்டார் கேஸ் ஸ்பைரல் டிசைனில் ரெடி பண்ணி ஹெவியான மெட்டலில் கொடுத்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. டெரஸ் ரீச் ஆனதும் இங்கே ஒன் சைட் கார்னரில் 1000 லிட்டர்ஸில் காங்கிரீட் ஸ்லாப் அமைச்சு கொடுத்து 2 சின்டெக்ஸ் மாட்டி வச்சிருக்காங்க. அது போக துணி துவைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த அழகான வீடு Coimbatore மேட்டுப்பாளையம் ரோட்டில் வீரபாண்டி Location அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை லேண்ட் பில்டிங்கோட சேர்த்து 75 லேக்ஸ்க்கு ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க, நெகோஷியபிள். இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.